தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து இஸ்லாமிய கட்சிகள் விலகல். திமுக கூட்டணியிலிருந்து இஸ்லாமிய கட்சிகள் விலகல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணி 2026 சட்டசபை தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது தெரியவில்லை. என்னவென்று சொன்னால், அந்த கூட்டணியில் சீட்டு பஞ்சாயத்து மிகப்பெரிய ஒரு தலைவலியாக திமுகவுக்கு உருவெடுத்துள்ளது. ஏற்கனவே மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் muslim லீக் ஆகிய இரண்டு கட்சிகள் திமுகவில் இருந்தன. அந்த இரண்டு கட்சிகளுக்கும் தலா இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. தற்பொழுது கூடுதலாக இரண்டு இஸ்லாமிய கட்சிகள் இணைந்துள்ளன. ஒன்று மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிமுன் அன்சாரி இதன் தலைவர். அடுத்ததாக எஸ்டிபிஐ கட்சி, நெல்லை முபாரக் இதன் தலைவர். இந்த இரண்டு கட்சிகளும் தற்பொழுது திமுக கூட்டணியில் கூடுதலாக இணைந்துள்ளன. தங்களுடைய கட்சிக்கு குறைந்தது ஒரு தொகுதியாவது ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளன. ஆனால் திமுக ஏற்கனவே சீட்டு பஞ்சாயத்தில் தள்ளாடி வருகிறது. புதிதாக வந்த கட்சிகளுக்கு கூட்டணியில் இடம் கொடுக்க முன்வரவில்லை. இதயத்தில் வேண்டுமானால் இடம் தருகிறோம் என்று கூறியுள்ளது. ஆக தமிமுன் அன்சாரியின் மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சிக்கும் நெல்லை முபாரக் அவர்களுடைய எஸ்டிபிஐ கட்சிக்கும் சீட்டு இல்லை என்று திமுக கைவிரித்துள்ளதாக கூறப்படுகிறது. திமுக கூட்டணியிலிருந்து மனிதநேய ஜனநாயக கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளும் விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கட்சிகளும் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணியில் இணையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியிலிருந்து இன்னும் ஒரு சில நாட்களில் மனிதநேய ஜனநாயக கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சி ஆகிய இரண்டு இஸ்லாமிய கட்சிகள் விலகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.